அலமது இல்லா இரப்பில் ஆலமீன் ஒ சலாத் ஒசலாம் அலா அஷ்ரஃப் முர்சலீன் சய்தனா முகமது இன் ஆலிஹி ஒசஹ்பிஹி அஜ்மாயின் அன்புக்குரிய நேயர்களே அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வரகாத் இன்றைய நிகழ்ச்சியில் இஸ்லாத்தின் மூன்றாவது தூணாக கருதப்படுகின்ற ஜக்காத்தை பற்றி சில விஷயங்களை பேசப்போகிறோம் ஜக்காத்தை பற்றி மக்களிடத்திலே ஒரு அலட்சிய மனப்பான்மையும் இருக்கிறது அறியாமையும் இருக்கிறது மற்ற வணக்கங்களுக்கு கொடுக்கின்ற முக்கியத்துவத்தை பலர் ஜக்காத்திற்கு கொடுப்பதில்லை இன்னும் சிலர் ஜக்காத்தை பற்றிய தவறான கருத்துக்களோடே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் இஸ்லாம் என்றால் அமைதி என்பது உங்களுக்கு புரியும் அமைதி என்று பெயரளவிலே மட்டும் வைத்துக்கொண்டு அமைதிக்கான வழிகாட்டுதல்களை தராவிட்டால் எப்படி ஆகவே இஸ்லாம் மனிதனுடைய அமைதியை எவையெல்லாம் குலைக்குமோ அதற்கான காரணங்களைக் கண்டு அதற்கான தீர்வுகளையும் தந்திருக்கிறது பொருளாதாரம் மனிதனுடைய அமைதியை குலைப்பதிலே பெரிய பங்கு வகிக்கிறது ஆகவே பொருளாதார சிக்கல்களுக்கான காரணத்தை கண்டறிந்து அதற்கான தீர்வுகளை இஸ்லாம் தந்திருக்கிறது வறுமை மனிதனுடைய அமைதியை குலைப்பதிலே மிக முக்கிய பங்கு வகிக்கிறது ஆகவே வறுமையை ஒழிப்பதற்கான பல்வேறு திட்டங்களை தந்திருக்கிறது அதில் ஒன்றுதான் இந்த ஜகாத் என்று சொல்லக்கூடிய கடமையாகும் இஸ்லாம் ஒரு வாழ்க்கை நெறி என்று சொல்கிறோம் தீன் என்று சொல்லுகிறோம் தீன் என்றால் வாழ்க்கையினுடைய அனைத்து துறைகளுக்கும் வழிகாட்ட வேண்டும் ஆக பொருளாதாரத் துறையும் மனிதனுடைய வாழ்க்கையிலே மிக ஒரு முக்கியமான ஒரு பகுதி ஆக அதற்கும் வழிகாட்டுகின்ற பொறுப்பை இறைவன் ஏற்றுக்கொண்டு முழுமையான வழிகாட்டுதலை இறைவன் தந்திருக்கிறான் இஸ்லாமிய வணக்கங்களிலே உங்களுக்கு தெரியும் ஒன்று இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இன்னொன்று மனிதனுக்கு செய்ய வேண்டிய அல்லது படைப்புகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் ஹுக்கூக்குல்லா ஹுக்கூக்குல் இபாத் என்று கொள்ளப்படும் தொழுகை நோன்பு ஹஜ்ஜு போன்ற கடமைகள் இறைவனுக்காக செய்யப்படுவை ஜக்காத் என்ற கடமை அது ஒரு வகையில் அது இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமையாகவும் இருக்கிறதே இன்னொரு வகையில் அது இறைவனுடைய படைப்புகளுக்கு செய்ய வேண்டிய கடமையாகவும் இருப்பதையும் பார்க்கிறோம் ஆக ஒரே சமயத்தில் அது ஹுக்கூக்குல்லாவாகவும் ஹுக்கூக்குல் இபாதாக இருப்பதையும் நாம் பார்க்கிறோம் இந்த ஜக்காத் திருமுறையிலே மிகவும் வலியுறுத்தப்பட்டிருக்கிற ஒரு கடமையாகும் திருமுறையிலே முப்பது இடங்களிலே ஜக்காத்தை பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கிறது அதிலே இருபத்தி ஏழு இடங்களில் ஜக்காத்தும் தொழுகையும் ஒன்றாக இணைத்தே குறிப்பிடப்பட்டிருக்கிறது ஜக்காத்து பற்றிய தெளிவான விதிகள் மதீனத்து வாழ்க்கையிலே அருளப்பட்டாலும் மக்கா வாழ்க்கையிலிருந்தே அதனுடைய முக்கியத்துவம் சொல்லப்பட்டே வருகிறது நாம் அடிக்கடி ஓதுகின்ற வசனம் அரை தல்லதி மாவுன் மறுமையை பொய்யாக்கி அவனை பற்றி நீர் அறிவீரா அவன் யாரெனில் அவன்தான் அநாதைகளை விரட்டுபவன் அவன் ஏழைகளுக்கு உணவளிக்கும்படியாக தூண்டுவதில்லை என்ற இந்த வசனம் மக்காவிலே அருளப்பட்ட வசனம் உங்களுடைய செல்வத்தில் வாய் திறந்து கேட்பவர்களுக்கும் கேளாதவர்களுக்கும் ஹக்கு உரிமை இருக்கிறது என்று சொல்லக்கூடிய சூரத்துல் மாரிஜினுடைய வசனம் மக்காவிலே அருளப்பட்ட வசனமாக இருப்பதை உங்களால் பார்க்க முடிகிறது ஆகவே இஸ்லாத்தினுடைய ஆரம்ப காட்டத்திலிருந்தே இந்த நலிவுற்ற பிரிவினருக்கு உதவ வேண்டும் என்ற கருத்து நம்பிக்கை மத்தியிலே விதைக்கப்பட்டிருக்கிறது இறைபாதையில் செலவிடுவது என்பது ஒரு நம்பிக்கையாளனுடைய பண்பு ஒருவன் முஸ்லிமாக ஆக வேண்டும் என்று சொன்னால் அவன் இறைபாதையில் செலவிடுவோனாக இருக்க வேண்டும் அவ்வாறு செலவிடாதவர்கள் இணை வைப்பவர்கள் என்று திருமறை சொல்கிறது வயலுள்ளில் முஷ்ரு இத்தகைய முஷருக்கீன்களுக்கு அழிவுதான் அவர்கள் யாரெனில் ஜகாத் அவர்கள் ஜக்காத்து கொடுக்காதவர்கள் இன்னும் வறுமையை நிராகரிப்பவர் பொதுவாக நமக்கு தெரியும் தொழாதவன் காபிர் ஷிருக் என்பது நமக்கு தெரியும் அடிக்கடி நாம் சொல்லுகிற ஒரு நபிமொழிதான் அது யார் வேண்டுமென்றே தொழுகையை விட்டார்களோ அவர்கள் காவிர்களாக ஆகிவிடுகிறார்கள் இந்த வசனம் என்ன சொல்கிறது ஜக்காத்து விட்டவர்களுக்கும் அதே கதிதான் ஜக்காத்து கடமையான பிறகும் அதனை விட்டார்களே அவர்களுக்கும் அதே கதிதான் ஒருவன் நிராகரிப்பாளனாக இருந்து இஸ்லாத்தினுடைய கோட்டைக்குள் நுழைகிற போது அவன் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன திருமறை சொல்கிறது சூரத்து ஃபித்தீன் அவன் தௌபா செய்ய வேண்டும் அவன் தொழுகை நிலைநாட்ட வேண்டும் அவன் சக்காத்து கொடுக்க வேண்டும் அவ்வாறு செய்தால் மார்க்கத்தில் அவன் உங்களுக்கு சகோதரன் ஆக இறைவழி சகோதரன் மார்க்கத்திலே தீனிலே சகோதரனாக ஆக வேண்டும் என்று சொன்னால் தௌபா செய்வதோடு தொழுகை நாட்டி சக்காத்து கொடுப்பவனாக அவன் இருக்க வேண்டும் என்ற நிலையும் நாம் பார்க்கிறோம் கொடுக்காதவர்களை பற்றி என்ன சொல்லுகிறது திருமறை மிக ஆழமாக வன்மையாக அதனை கண்டிக்கிறது யார் தங்கத்தையும் வெள்ளியையும் சேகரித்து வைத்துக்கொண்டு கொண்டு இறை பாதையில் செலவிடாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கு துன்புறுத்தும் வேதனை உண்டு அதாபு நலீம் மறுமையிலே அவைகள் பழுக்க காய்ச்சப்பட்டே அவருடைய முகங்களிலும் விழாக்களிலும் இடுப்புகளிலும் சூடு போடப்படும் நீங்கள் சேகரித்து வைத்தவை இவைதாம் என்று அவர்களுக்கு சொல்லப்படும் என்று திரும்பறை சொல்கிறது இன்னொரு வசனம் சொல்கிறது கழுத்திலே விலங்காக அவை மாட்டப்படும் என்று ஒரு வசனம் சொல்லுகிறது பெருமானார் சொல்லுகிறார்கள் அது ஒரு பாம்பாக உங்கள் தலையை சுற்றி கொண்டு உங்களை கொத்தி கொண்டே இருக்கும் இதுதான் நீங்கள் சேகரித்தது இதுதான் நீங்கள் சேகரித்தது என்று அது சொல்லிக் கொண்டிருக்கும் என்று பெருமானார் சொல்கிறார் இன்னும் அவர்கள் சொன்னார்கள் ஜக்காத்து கொடுக்காத சமுதாயத்தில் பஞ்சம் ஏற்படும் ஜக்காத்து கொடுக்காத சமுதாயத்தில் மழை நின்று போகும் கால்நடைகள் இல்லை என்றால் ஒரு மழையும் கூட இருக்காது என்று பெருமானார் சொல்லாஹு அலைய சொல்லம் அவர்கள் சொல்லியிருப்பதை நாம் பார்க்கிறோம் ஆக இந்த அளவுக்கு அழுத்தமான ஒரு முக்கியத்துவம் தரப்பட்டிருக்கின்ற காரணத்தினால்தான் நாங்கள் தொழுவோம் ஆனால் நாங்கள் ஜக்காத்து கொடுக்க மாட்டோம் என்று செய்தன அபுபக்கர் சித்தி அலி அல்லாஹனு காலத்திலே ஒரு கூட்டம் சொல்லிய போது அவர்கள் அதற்கு எதிராக ஜிஹாது செய்வதற்காக புறப்பட்டார்கள் போன்றவர்கள் போன்றவர்களெல்லாம் சற்று நிதானமாக போகும்படியாக அவர்களை க கொஞ்சம் அடக்கி வாசிக்கும்படியாக சொன்னார்கள் அவர்கள் சொன்னார்கள் முடியாது யார் ஜக்காத்தையும் தொழுகையும் வேறுபடுத்தி காட்டுகிறார்களோ அவர்களுக்கு எதிராக நான் போரிடுவேன் சக்காத்தின் அளவாக ஒரு ஒட்டகத்தின் குட்டி அளவு இருந்தாலும் சரி அதனை மீட்டே தீருவேன் என்று அவர்கள் சொல்லியதனுடைய கருத்திலிருந்தே இதற்கு எவ்வளோ முக்கியத்துவம் தரப்பட்டிருக்கிறது என்பதனை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் ஆக அன்புக்குரிய நேயர்களே இதை ஒன்றும் லேசாக எடுத்துக்கிடாதீங்க தொழுதாக போதும் தக்காத்து கொடுக்காமல் இருக்கலாம் என்று பல தோழர்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள் ஆகவே எந்த அளவுக்கு வலியுறுத்தப்பட்டிருக்கு என்பதை சொல்வதற்காகத்தான் இந்த செய்திகளை எல்லாம் நான் உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன் இறைவன் ஏன் இப்படி ஒரு கடமையை நம் மீது விதித்திருக்கிறான் இறைவனுக்கு என்ன ஆசையா உங்களுக்கெல்லாம் கஷ்டம் தர வேண்டும் என்ற என்ன இறைவனுக்கு என்ன ஆசையா இந்த ஜக்காத் என்ற இந்த கடமைக்கு பின்னாலே பல தத்துவங்கள் பல நோக்கங்கள் இதற்கு பின்னாலே இருப்பதை உங்களாலே பார்க்க முடியும் இது கொடு இதனால் கொடுப்பதினால் கொடுப்பவருக்கும் நன்மை வாங்குபவருக்கு நன்மை சமுதாயத்திற்கு நன்மை என்று பல வகையான நன்மைகள் நம்மால் பார்க்க முடிகிறது கொடுப்பவருக்கு முதலாவதாக என்ன நன்மை கொடுப்பவர் தூய்மை பெறுகிறார் ஜக்காத் என்ற வார்த்தைக்கே அரபி சொல்லுக்கே முக்கியமான ரெண்டு பொருள் ஒன்று தூய்மைப்படுத்துதல் இன்னொன்று வளர்தல் என்றும் ரெண்டு முக்கியமான பொருள் இருக்கு வாலிஹிம் சதகதன் து தஹருஹும் ஓ து பிஹா திருமறை சொல்கிறது நபியே அவளுடைய பொருட்களில் இருந்து தர்மத்திற்கானதை நீர் எடுத்துக்கொள்ளும் எடுத்துக்கொண்டு அவர்களை உள்ளும் புறமும் தூய்மைப்படுத்துவாய் தூய்மைப்படுத்துவீராக உள்ளத்தையும் தூய்மைப்படுத்துவீராக புறத்தையும் தூய்மைப்படுத்துவீராக என்று இறைவன் சொல்கிறான் ஆக முதலாவதாக உள்ளத்தை தூய்மைப்படுத்துதல் கஞ்சத்தனத்தை அகற்றுதல் உமன் குரான் சொல்கிறது யார் கஞ்சத்தனத்திலிருந்து விடுதலை பெற்றாரோ அவர் வெற்றியாளர் ஆக மனிதனிடத்தில் இருக்கக்கூடிய இந்த ஒலோபித்தனத்தை அகற்றி அவனுடைய உள்ளத்திலே மனித நேயத்தை விதைத்து யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற எண்ணத்தை உண்டாக்கி பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புக தனக்கு கிடைத்ததை மற்றவர்களுக்கு பகுத்துண்டு வாழ வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தை அவனுடைய உள்ளத்திலே ஏற்படுத்துகின்ற காரணத்தினால் அவனுடைய உள்ளம் தூய்மை பெறுகிறது ஆக அடிப்படையில் இறைவனுடைய பண்பாகிய அந்த ரஹ்மான் ரஹ்மத் அன்பு கருணை இரக்கம் என்ற ரப்பானியத்தான குணன்கள் அவனுடைய உள்ளத்திலே உருவாவதற்கு இது பயிற்சி அளிக்கிறது அடுத்தபடியாக இறைவனுக்கு நன்றி செலுத்துகிற ஒரு மனப்பான்மை ஏற்படுத்தியது இப்போ இறைவனுக்கு நன்றி செலுத்துதல் சொன்னால் எந்த பொருள் நமக்கு அருளாக கிட்டியதோ அதை கொண்டே நன்றி செலுத்துதல் அதற்கு பேர் தான் நன்றி என்பது இஸ்லாமிய கடமைகளிலே உங்களுக்கு தெரியும் ரெண்டு வகை கடமைகள் உடல் வழி கடமைகள் பொருள் வழி கடமைகள் வணக்கங்கள் உடல் வழி வணக்கங்கள் பொருள் வழி வணக்கங்கள் உடல் என்ற நியமத்திற்கு உடலாலேயே நன்றி செலுத்துதல் தொழுகை நோன் இவையெல்லாம் எல்லாம் உடல் மூலமாக செலுத்துகின்ற நன்றி பொருளுக்கு பொருள் மூலமாகவே நன்றி செலுத்த வேண்டும் ஆக இறைவன் நமக்கு பொருளை தந்திருக்கிறான் அந்த பொருளை திருப்பி கொடுக்க வேண்டும் பல பேர் நம்ம என்றோம் நன்றின்னா என்ன ஒரே வார்த்தையில் மனிதனாக இருந்தாலும் சரி தேங்க்ஸ் என்று சொல்லிட்டு போயிடுறது அது உலகத்துக்கு ரொம்ப லேசான வேலைங்க தேங்க்ஸு ஜிஸா கல்லா ரொம்ப லேசான ஒரு வேலை அதோடு முடிஞ்சிடறது இல்லைங்க நன்றிங்கிறது இப்போ ஒரு ஆள் உங்களுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபா கொடுத்தாருன்னு வைங்க அந்த சமயத்தில் நன்றி சரிதான் பின்னர் அவருக்கு பத்தாயிரம் ரூபாய் தேவை கொடுக்க வேண்டும் அதுதான் உண்மையான நன்றி அதே போல இறைவன் உங்களுக்கு தந்திருக்கிற செல்வத்திற்கு அல்ஹம்துலில்லாஹ் என்று ஒரே வார்த்தையில் சொல்லி முடித்துவிட்டு போவதல்ல எந்த பொருளை உங்களுக்கு இறைவன் வழங்கினானோ அதே பொருளை திருப்பி கொடுப்பதற்கு பேர்தான் நன்றி ஆகவே இந்த நன்றி தெரிவிக்கும் முகமாகவும் இந்த ஜக்காத் என்ற கடமையை நாம் நிறைவேற்றுகிறோம் நம்மை யாரிடத்திலும் கையேந்தாமல் நம்முடைய தேவைகளை நாமே பூர்த்தி செய்து கொண்டு ஒரு சுயமரியாதையாக வாழ்வதற்கு இறைவன் நமக்கு அருளினானே இதைவிட உலகத்தில் உங்களுக்கு பெரிய உபகாரம் என்ன வேண்டும் சுயமரியாதையாக வாழ்கின்ற ஒரு தன்மையை நமக்கு வழங்கினானே அதைவிட ஒரு பெரிய அருட்கொடை நேம இந்த உலகத்தில் எதுவும் இருக்க முடியாது அதற்கு நீங்கள் எப்படி நன்றி செலுத்த போகிறீர்கள் அதே பொருளை இல்லாதவர்களுக்கு வழங்குவதன் மூலமாக நீங்கள் நன்றி செலுத்தப் போகிறீர்கள் ஆக இந்த இந்த வகையிலும் உங்களுடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்துகிறது அடுத்தபடியாக இந்த துனியாவின் மீது கொண்ட பற்று உலக பொருள் மீது வெறி இந்த ஜக்காத்து குறைக்குது அடுத்த உனக்கு கொடுக்குற போது அந்த வெறியை குறைக்குது பல பேர் நின்றான் நான் ஏன் கொடுக்கணும் நான் சம்பாதிச்சேன் நான் ஏன் கொடுக்கணும் என்று எண்ணுக்கின்ற பலர் இருக்கிறார்கள் அதை உடைக்குது இல்லை இறைவன் உனக்கு அருளியது இந்த பொருளின் மீது மோகம் கொண்டு அலையாதே இது உனக்கு ஒரு சோதனை ஓலமும் அன்னம்மா அம்பாளுக்கும் அவுலாதுக்கும் பித்னா உங்களுடைய பிள்ளைகளிலும் உங்களுடைய செல்வத்திலும் உங்களுக்கு சோதனை கொண்டும் உங்களை சோதிப்போம் தீமையை கொண்டும் ரெண்டு வகையில் இருக்கு நஷ்டம் ஏற்படுத்துறது நோயை ஏற்படுத்துறது தீமையை கொண்டு சோதிப்பது அருள் வளங்களை கொண்டும் சோதிப்பது உண்டு பொருளை கொண்டு பிள்ளையை கொண்டு சோதிப்பது இது இந்த செல்வம் நன்மையின் மூலமாக வருகின்ற சோதனை ஆகவே பொருள் வெறியை குறைத்துக் கொண்டு பயிற்சியையும் இந்த நமக்கு அளிக்கிறது அடுத்தபடியாக புற தூய்மை இதுவரை நாம் பேசியது உள தூய்மை அகத்ய்மை புற தூய்மை என்ன ஜக்காத்திற்கான பொருளை உங்களுடைய செல்வத்திலே கலந்திருந்தால் பொருள் கலந்திருந்தால் அதனை எடுத்துக் கொடுக்காத வரை உங்களுடைய அத்தனை செல்வமும் அசுத்தம் இல்லையா உங்ககிட்ட நூறு ரூபாய் இருக்கு நூறு ரெண்டரை ரூபாய் சக்காத்திற்கான தொகை அந்த ரெண்டரை ரூபாயை கொடுக்கவில்லை எனில் எஞ்சியுள்ள அனைத்துமே அசுத்தம் இப்போ இன்கம் டேக்ஸில் அப்படி தான் அந்த கணக்கு தானே பார்க்குறோம் இன்கம் டேக்ஸில் கொடுக்க வேண்டிய அமௌண்ட்டை கொடுக்கலன்னா எல்லாமே பிளாக் மணி டேக்ஸு கொடுத்துட்டா எல்லாம் ஒயிட் மணி ஆகிடும் நீங்கள் வரியை செலுத்தவில்லை என்றால் எல்லாமே கருப்பு பணமாக ஆகிவிடும் ஆக பெருமானார் சொல்கிறார்கள் நீ உனது செல்வத்தில் சக்காத்தை செலுத்திவிடு அது உனது செல்வத்தின் தீங்கை போக்கிவிடும் அதில் உள்ள தீவினையை போக்கிவிடும் என்று பெருமானார் சொல்கிறார்கள் ஆக சக்காத்து கொடுக்காவிடில் உன்னுடைய முழு செல்வம் சுத்தம் ஏனென்றால் அது அவங்க ஹக்கை உங்ககிட்ட இருக்கு ஒன்றை சொத்து இல்லாது அந்த ரெண்டரை சதவீத சொத்து உன்னுடையதல்ல அந்த ஏழைகளுடைய வாய் திறந்து கேட்பவர்கள் கேளாத பங்கு உன்னுடைய செல்வத்திலே கலந்திருக்கிறது அதை போய் சேர வேண்டியவர்களுக்கு போய் சேரவில்லை என்று சொன்னால் முழு பணமுமே அசுத்தம் ஆகவே புற தூய்மை சக்காத்தின் மூலமாக கிடைக்கிற இன்னொரு நன்மை நாம் ஏற்கனவே சொன்னோம் சக்காத்து என்ற வார்த்தைக்கு வளர்தல் வளர்தல் ஆக தக்காத்து கொடுத்ததுனால உலகத்தில் அழிஞ்சு போனவனோ கீழாகி போனவனும் உலகத்தில் எவனுமே இருக்க முடியாது எல்லாவே சொல்கிறான் இறைவன் வட்டியை அழித்து விடுகிறான் தான தர்மங்களை செழித்து வளரச் செய்கிறான் என்று திருமுறையில் ஒரு வசனம் இருக்கிறார் ஆக தர்மம் கொடுத்ததுனால ஒன்றும் அழிஞ்சு போயிட மாட்டேன் செய்தா கொடுத்தா உனக்கு சொல்வான் கொடுக்காத கொடுக்காதுன்னு சொல்வான் அது சைத்தான்னு எய்துக்கு முல் பக்கரை இறை அந்த சைத்தான் உங்களை வறுமையை கொண்டு பயமுறுத்துவான் கொடுக்காதரா கொடுக்காதரா ஏழையாக போயிருவேன்னு சொல்லுவான் நீங்கள் அல்லாவுடைய பாதையிலே செலவழிக்கிற போது இறைவனுடைய அருளும் கட்டுகிறது அதை வாங்கி சென்றார்களே அந்த மக்களுடைய துவாவும் உங்களுக்கு கெட்டுகிறது ஆக ஒருபோதும் உங்களுடைய செல்வம் குறைவதற்கான வாய்ப்பில்லை என்பதனையும் புரிந்து கொள்ள வேண்டும் ஆக இவையெல்லாம் வாங்குபவருக்கு கிடைக்கிற சில நன்மைகள் கொடுப்பவருக்கு கிடைக்கிற சில நன்மைகள் வாங்குபவருக்கு என்ன நன்மை அவர் தேவைகளிலிருந்து விடுதலை பெறுகிறார் இல்லையா வறுமையிலிருந்து அவர் விடுதலை பெற்றவராக ஆகிவிடுகிறார் பெருமான சொல்கிறார்கள் இந்த உலகத்திலே அமைதியாக வாழ்வதற்கு குறைந்தது நான்கு அம்சங்கள் தேவை ஒன்று ஒழுக்கமுள்ள மனைவி மராத்து சாலிஹா நல்ல மனைவி அப்போ நல்ல கணவன் தேவையில்ல நினைக்கிறேன் அது வேறு ஹதீஸில் வருது நல்ல கணவனுடைய அவசியத்தை பற்றி விசாலமான வீடு சாதாரண வீடு இல்லை விசாலமான வீடு ஹதீதில் அப்படித்தான் வருகிறது விசாலமான வீடு நல்ல அண்டை வீட்டுக்காரன் வாகனம் நாலு விஷயம் சொல்கிறாங்க இங்கே கவனிக்க வேண்டியது நாலு விஷயம் வாகனம் ரெஸூல் வேறு எந்த உலகத்திலே தோன்றிய பொருளாதார மேதைகளும் மனிதனுடைய அடிப்படை தேவைகளில் வாகனத்தை சேர்க்கவில்லை உணவு சொல்வார்கள் உடை சொல்வார்கள் இருப்பிடத்தை சொல்வார்கள் இங்கே அவர்கள் வாகனத்தையும் சேர்த்திருக்கிறார்கள் மனிதனுடைய அடிப்படை தேவைகளில் ஆக மனிதன் தேவைகளில் இருந்து விடுபட்டு வாழ வேண்டும் என்று சொன்னால் செல்வம் தேவை ஆகவே வாங்குபவர் தேவைகளிலிருந்து விடுதலை பெற்று ஒரு அமைதியான வாழ்க்கையை வாழ்கிறார் அடுத்தபடியாக வாங்குபவர் பொறாமையிலே இருந்து விடுபடுகிறார் ஏனென்றால் ஒரு பக்கம் செல்வம் குவிந்து கிடக்க இன்னொருவர் வறுமையிலே உணர்ந்து கொண்டிருந்தால் அந்த சமுதாயத்திலே பொறாமை நிச்சயமாக ஏற்படும் வயிறு புடைத்தவன் தரமாட்டான் வயிறு வசித்தவன் விடமாட்டான் என்று சொல்வார்கள் ஆகவே அங்கே ஒரு வர்க்க போராட்டம் கிளாஸ்டிள் செல்வம் ஒருபுறம் குவிந்து கிடக்க இன்னொரு வறுமையிலே உழல்வென்றால் நிச்சயமாக அங்கே பொறாமை உணர்வுகள் ஏற்பட்டு அந்த சமுதாயத்திலே ஏதாவது ஒரு வகையிலே அது வெடிக்கக்கூடியதாக இருக்கும் ஆக இந்த வர்க்கப் போராட்டத்தை தடுத்து நிறுத்துவதும் இந்த ஜக்காத் என்ற கடமை தான் என்பதனை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் அத்தோடு இந்த ஜக்காத்தின் மூலமாக கிடைக்கிற இன்னொரு நன்மை சோஷியல் செக்யூரிட்டி சமூக பாதுகாப்பு சமுதாயத்திலே நலிவுற்ற மக்கள் ஏழைகள் அனாதைகள் விதவைகள் கடன்பட்டவர்கள் இப்படி பல்வேறு வகையான ஊனமுற்றவர்கள் இப்படியெல்லாம் கதியற்ற மக்களாக இருக்காங்க இவங்களுக்கெல்லாம் ஆதரவு கொடுக்க வேண்டியது செல்வம் படைத்தவர்களுடைய கடமை ஆகவே அதற்கு இந்த பணம் செலவாகிறது ஆக சமூக பாதுகாப்பு அடுத்தபடியாக இந்த ஜகாத் செல்வ சுழற்சியை ஏற்படுத்துகிறது செல்வ சுழற்சி செல்வம் ஓரிடத்திலே இடத்திலே தேங்கக்கூடாது கைலாய கூண்ண தூணத்துடன் பைனல் அகநியாய மின்கம் குறான் சொல்கிறது செல்வம் உங்களில் பணக்காரர்களுக்கு மத்தியிலே சுற்றி கொண்டிருக்க வேண்டாம் பணக்காரர்களுக்கு மத்தியிலே சுற்றிட்டு இருக்க வேண்டாம்ப்பா கொஞ்சம் வெளியே வரட்டும் அது ஆகவே ஒரு இடத்திலே தேங்கி கிடக்கக்கூடாது அமைக்கி இன்றைக்கி பல பேர் கேட்குறாங்க ஏன் இந்த தங்கத்துக்கு போய் ஜக்காத்து இவ்வளோ தூரம்லாம் போட்டிருக்குண்டு சங் தங்கம் இருக்கிறதே ஒரு வளர்ச்சி இல்லாமல் ஒரு முடக்கம் அது இன்றைக்கு இந்திய உலகத்திலேயே இந்தியாவில் தான் அதிகமான தங்கம் வீடுகளில் தங்கி கிடக்கிறது எந்த பிரயோஜனமும் இல்லாமல் எந்த பிரயோஜனமும் இல்லாமல் ஆகவே அது ஒரு பொருளாதார முடக்கம் ஆகவே செல்வம் தேங்கி கிடக்கக்கூடாது அது சுழந்து வர வேண்டும் என்பது இஸ்லாத்தினுடைய ஒரு நிலைப்பாடாக இருக்கின்ற காரணத்தினால் செல்வ சுழற்சி ஏற்பட வேண்டும் இருப்பவனும் இருந்து இல்லாதவனுக்கு அது போக வேண்டும் என்ற நோக்கத்தை உள்ளடக்கி இந்த ஜக்காத்து வைக்கப்பட்டிருக்கின்ற காரணத்தினால் செல்வ சுழற்சியும் உண்டாகிறது அடுத்தபடியாக திறமைகளை பயன்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பு பல பேர்ட்ட திறமை இருக்குது உழைப்பு இருக்குது செல்வம் இல்லை இல்லையா உழைக்கக்கூடிய ஆற்றல் இருக்குது அறி அறிவு இருக்கிறது ஞானம் இருக்கிறது அவங்கள்ட்ட பணம் இல்லை ஆகவே இந்த இருப்பவர்கள் இந்த பணத்தை இல்லாதவர்களுக்கு கொடுத்தால் அந்த முடங்கி கிடக்கிற அறிவு முடங்கி கிடைக்கிற உழைப்பு இவற்றை வெளியே கொண்டு வந்து சமுதாயத்திலே மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்த முடியும் ஆக இதுவும் ஜக்காத்தினுடைய ஒரு நோக்கம் அடுத்தபடியாக மார்க்கத்தினுடைய வளர்ச்சி ஜக்காத்திலே ஒரு பகுதி ஃபீ செபீல் இல்லா இறைவனுடைய பாதையில் செலவிடுதல் ஆக இறை மார்க்கத்தை ஓங்கச் செய்வதற்கும் பணம் தேவைப்படுகிறது இஸ்லாத்தை வெற்றி பெறச் செய்வதற்கு பணம் தேவைப்படுகிறது மற்ற மார்க்கங்களை வெற்றி கொள்வதற்கு பணம் தேவைப்படுகிறது யுலு ரஹு அலத்தீனி குல்லிஹி குரான் சொல்லுகிறது எல்லா மார்க்கங்களையும் வெற்றி கொள்ள வேண்டும் என்று ஆக இதுக்கெல்லாம் பணம் இல்லாமல் பொருளாதார உதவி இல்லாமல் எதுவுமே செய்ய முடியாது இஸ்லாத்தை எடுத்துச் சொல்வதற்காக தாவாவுடைய பணிக்காக பொருளாதாரம் நமக்கு தேவைப்படுகிறது இஸ்லாத்தினுடைய கொள்கைகளுக்கு செயல் வடிவம் தருவதற்காக பணம் தேவைப்படுகிறது அதோடு இந்த ஜக்காத்து வாங்குவோருடைய பட்டியலில் இன்னொரு வருகிறார் அல்லபத்தில் குழு இதயங்களை இணைப்பதற்காக ஆக இவற்றிற்கெல்லாம் பணம் தேவைப்படுகிறது ஆகவே மார்க்க வளர்ச்சி வர வேண்டும் என்று சொன்னால் உழைப்பு மட்டும் கொடுத்தா போதாது பணத்தையும் சேர்த்து கொடுக்க வேண்டும் ஆகவே தான் குரான் பல இடங்களிலே பார்க்கிறோம் உங்களை கொண்டும் உங்கள் பொருளை கொண்டும் நீங்கள் ஜிஹாது செய்யுங்கள் ரெண்டும் சொல்லுது உங்களை கொண்டும் உங்களுடைய பொருளை கொண்டும் இப்படி பல்வேறு பணிகள் இந்த ஜகாத் என்ற கடமையின் மூலமாக நிறைவேறுகிறது அது கொடுப்பவருடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்துகிறது நன்றி செலுத்துகிற மனப்பான்மை ஏற்படுத்துகிறது அவருடைய செல்வத்தை தூய்மைப்படுத்துகிறது செல்வ அவருடைய செல்வத்திலே வளர்ச்சியை உண்டாக்குகிறது வாங்குபவருக்கும் சமுதாயத்திற்கும் எந்த நன்மை என்றால் தேவைகளிலிருந்து விடுதலை பெறுகிறார் பொறாமையில் இருந்து சமுதாயம் பாதுகாக்கப்படுகிறது சமூக பாதுகாப்பு கிடைக்கிறது செல்வ சுழற்சி ஏற்படுகிறது மார்க்கத்தினுடைய வளர்ச்சிக்கு பயன்படுத்த